உங்கள் ஊரில் எங்கள் பார்வை, மக்கள் பார்வை செய்திகள் வாசிப்பது கீதா. கல்விக்காக சேமித்த பணத்தில் மோசடி. கொடுங்கையூரில் 50 பெண்கள் காவல் நிலையத்தை முற்றுகை. சென்னை கொடுங்கையூரை சேர்ந்த பிரபு மற்றும் அவரது மனைவி தமிழ்ச்செல்வி மீது பிள்ளைகளின் கல்விக்காக பாதசீட்டு போல் பணம் வசூல் செய்து ஏமாற்றியதாக 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த தம்பதியினர் கல்வி கட்டண செலவுக்காக சிறு சிறு தொகையாக மாதம் ரூபாய் 10,000 முதல் 50,000 வரை வசூல் செய்து பின் சீட்டு பணம் முதிர்ச்சி அடைந்த போது பணத்தை திருப்பி கொடுக்காததோடு மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. பணம் கொடுத்ததற்கான ஆதாரமில்லை என சொல்லி எந்த காவல் நிலையத்திலும் புகார் அளித்தாலும் எங்களால் எதுவும் செய்ய முடியாது என பேசியதாக பெண்கள் கூறியுள்ளனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட பெண்கள் 50க்கும் மேற்பட்டோர் கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு வழக்கில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். காவல்துறை சம்பந்தப்பட்ட இருவருக்கும் சம்மன் அனுப்பியுள்ளதாக தகவல் தெரிவித்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆஃபீஸ்லயுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எல்லாமே பண்ணிருக்கோம். எந்த ஒரு இதுவும் இல்லைன்னா இப்போ இவ்வளோ பேரை சேர்ந்து இங்க வந்திருக்கோம்.
நாங்க மட்டும் தான் நாய் மாதிரி வந்து வந்து போயிட்டு இருக்கிறோம் இங்க. அவங்க இங்க வந்து விசாரிக்கவும் மாட்டேங்கிறாங்க, அவங்கள கேட்கவும் மாட்டேங்கிறாங்க.
எத்தனை நேரம் சார் ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க? இப்ப நாங்களாம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கன்றாங்க, இல்ல பிள்ளைங்களை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க.
எங்க காசு ஏமாத்தணும் அவங்க தான், ஆனா அவங்க இங்க வர மாட்டேன்றாங்க. நாங்க தான் இங்க வந்து நிக்கிறோமே.
நாங்களும் தான் பிள்ளைங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
எங்களுக்கு மட்டும் உடம்பு சரியில்லை, நாங்க தான் நாங்க போய் பிரச்சனை இல்லையா?
நாங்களும் தான் பணத்துக்காக கஷ்டப்படுறோம்.
இவங்க என்ன இப்போ ஏழை.